இந்த மூன்றையும் 2010க்கு முன் இருந்த நிலைக்கு மாற்ற வேண்டும் என்று கோருகிறேன். காரணங்கள் பின்வருமாறு. முதல் செய்தியாக, ரேங்கிங் முறை மாணவர்களுக்கு போட்டி போடும் திறனை வளர்ப்பது மட்டுமல்ல, மாநில, மாவட்ட, மாநகராட்சி, நகராட்சி அளவில் பல்வேறு தனிப்பட்ட பொதுநல ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் அவர்களுக்கு பல்வேறு பரிசுகள் கொடுத்து மாநிலம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை ஊக்கப்படுத்தினர். அதனால் மீண்டும் ரேங்கிங் முறையை கொண்டு வந்து மாணவர்களுக்கு மீண்டும் அந்த ஊக்கம், பாராட்டு மற்றும் தனியார் உதவித்தொகைகள் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். CBSE பாடத்திட்டத்தில் இந்திய அளவில் ரேங்க், மாநில அளவில் ரேங்க், மாவட்ட அளவில் ரேங்க், மாநகராட்சி, நகராட்சி ரேங்க் என்று இன்னமும் இருக்கிறது. ஆனால் முந்தைய அரசு தேவையில்லாமல் இந்த முறையை நமது மாநில கல்வி திட்டங்களுக்கு மட்டும் நீக்கிவிட்டார்கள். 11ஆம் வகுப்புக்கு புதிதாக பொது தேர்வு அறிமுகம் மற்றும் 10, 11, 12 ஆகிய வகுப்புகளின் பாடங்களை வேண்டுமென்றே புரியாத அளவுக்கு புத்தகங்களை பெரிது பெரிதாக மாற்றியது.